மன்னார்குடியில் ADMK இளம்பெண் பாசறை மற்றும் AMMK நிர்வாகிகள் உட்பட நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தவெகவில் இணைந்தனர். திருவாரூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பு பயிற்சி பட்டறை மாவட்ட கழக செயலாளர் ராஜராஜன் தலைமையில் தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. நிகழ்வில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நீடாமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அதிமுக இளம்பெண் பாசறை நிர்வாகிகள் மற்றும் AMMK நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். நிகழ்வில் மன்னார்குடி நகர கழக செயலாளர் ரஞ்சித், மன்னார்குடி ஒன்றிய செயலாளர் முகுந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.